ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், போராடுகிறவர்கள் ஜெயிப்பார்கள். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லரின் நாசி படையினர் பிரெஞ்சு தேசத்தின் மீது படையெடுத்தனர். ஜெர்மானிய நாசி படையினர் ஆக்ரோஷமாக போர் தொடுத்தனர். அப்பொழுது இங்கிலாந்து தேசமானது பிரெஞ்சு நாட்டோடு இணைந்து நாசி படையை எதிர்த்து போரிட்டது. அப்போது இங்கிலாந்தில் பிரதமராக இருந்த சர் வின்ஸ்டன் சர்ச்சில் தனது நாட்டையும் தனது படையையும் ஒருங்கிணைக்கும்படியாக ஒருங்கிணைக்கும்படியாகவும் தேசப்பற்றை உசுப்பி விடவும் தனது புகழ்மிக்க சொற்பொழிவை ஆற்றினார். இதோ அந்த சொற்பொழிவு. நாங்கள் இறுதி மட்டும் போரிடுவோம். தொடர் நம்பிக்கையோடு கடலிலும் சமுத்திரத்திலும் போரிடுவோம். தொடர் பலத்தோடும் ஆகாயத்திலும் போரிடுவோம். எந்த விலை கொடுத்தும் நமது நாட்டை பாதுகாப்போம். நாங்கள் நிலத்திலும் தரையிலும் வயல்வெளியிலும் தெருக்களிலும் குன்றுகளிலும் போரிடுவோம். ஆனால் ஒருபோதும் சரணடைய மாட்டோம். இங்கிலாந்து தேசத்தின் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உலக பிரசித்தி பெற்ற சொற்பொழிவு இது ஆகும். கிறிஸ்தவ ஜீவியமும் அப்படித்தான். சாத்தானுக்கு எதிரான போரில் நாம் ஓர் உறுதியான தீர்மானம் எடுக்கவில்லை என்றால் நாம் தோற்றுப்போவோம். போரில் நம்மை வழிநடத்துவதற்காகவே நம் படை தளபதியாக அதிபதியாக நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உள்ளார். அவர் கூறுகின்றார், இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தண்ணீராய் இருந்தாலும் அக்கினியாய் இருந்தாலும் எங்கும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் நம்மால் வெல்ல முடியும். எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் நம்மால் சாத்தானை வெல்ல முடியும் என்பதற்கு அவரே சாட்சியாக இருக்கிறார். ஜெபமும் வேத வாசிப்பும் நமக்கு பலமிக்க ஆயுதங்களாக உள்ளன. ஆயுதம் இல்லாதவன் போரிட தகுதியற்றவன். நாசிப்படையை விட பலமான எதிரி சாத்தான் ஆகும். ஆனால் இயேசு நம்மோடு இருக்கும்போது அவன் ஒரு தூசிதான். அன்பின் தேவனே, நல்ல போராட்டத்தை போராட எங்களுக்கு பலன் தாரும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.